சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாநாடு ஆக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவராக மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சராக மானமிகு சுயமரியாதை சுயமரியாதைக்காரன் என்ற உணர்வோடு பங்கெடுப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமை அடைகிறேன் சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடர்ச்சி திராவிடர் கழகம் என்றால் திராவிடக் கழகத்துடைய நீட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்று தமிழ்நாட்டோட உரிமைகளை தமிழர்களின் சுயமரியாதை பகுத்தறிவு சமூக நிதி சிந்தனை உள்ளிட்டவற்றை நாம் பாதுகாக்கிறோம் என்றால் சுயமரியாதை இயக்கம் இந்த மண்ணில் வேர் விட்டதுதான் அதற்கு காரணம் தமிழ்நாடு முழுக்க இருந்து குடும்ப குடும்பமாக வந்திருக்கக்கூடிய இந்த கருப்பு சட்டைக்காரர்கள் தான் தமிழ்நாட்டின் காவலுக்கு கெட்டிக்காரர்கள் பகுத்தறிவு சிந்தனையும் சுயமரியாதை உணர்வு கொண்ட ஒரு கருப்பு சட்டைக்காரர் ஒரு ஊரையே முன்னோக்கி எடுத்துச் செல்லும் ஆற்றல் பெற்றவர் திராவிடர் கழகத்தினுடைய உழைப்பு விலை பலன் எதிர்பாராதது அதனால் தான் பகுத்தறிப்பகரன் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள் மன மகிழ்ச்சி ஒன்றுதான் நான் அடையும் பலன் என்று சொன்னார் அந்த மனமகிழ்ச்சியை மட்டுமே நோக்கமாக கருத்தியல் உறுதியோடு போராட்ட வாழ்வை வாழக்கூடிய திராவிடக் கழகத் தோழர் அனைவருக்கும் எனது சல்யூட் அதிலேயும் தொண்ணூத்தி ரெண்டு வயது இளைஞரா ஓய்வின்றி தமிழ் சமுதாயத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் தமிழர் தலைவர் மானமிகு ஐயா ஆசிரியர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழினத்தின் மேன்மைக்காக உழைச்சிக்கிட்டு வரும் அவருடைய ஒப்பற்ற தியாக வாழ்வை போற்றும் விதமாதான் நம்ம திராவிட மாடல் அரசில் ஐயா அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கியிருக்கிறோம் தமிழர் தலைவர் கலைஞர் அவர்களும் இனமான பேராசிரியர் பிரதேகவர்களும் நிறைவுற்ற பின்னர் என்னை வழிநடத்தும் நல் ஆசிரியர்தான் நம்முடைய தகைசால் தமிழர் ஆசிரியர் ஐயா அவர்கள் தான் திராவிட முன்னேற்றக் கழகம் செல்ல வேண்ட செல்ல வேண்டிய பாதையை பெரியார் திரல் தான் தீர்மானிக்குதுன்னு நெஞ்சை நிமித்தி சொன்னேன் திமுக உருவானாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார் திமுக தோன்றிவிட்டது திகாவுக்கு காவுக்கு எதிராக அல்ல திராவிடர் கழகத்தின் கொள்கைகளை மேலும் வலிமையாக்க அரசியல் கழகத்தை செயல்படுத்துவதற்கும் தான் தோன்றி தனவாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்ட ஆக அந்த உணர்வோடு செயல்படுத்துவதற்குத்தான் தோன்றியிருக்கிறது என்று சொன்னார் இங்கு கூடியிருக்கக்கூடிய கருந்தட்டை பட்டாளமே தமிழ்நாட்டின் இளைஞர் கூட்டமே மாணவிகு ஆசிரியரை பாருங்கள் தொண்ணூத்தி ரெண்டு வயது வரைக்கும் இந்த வயதிலும் நாள்தோறும் எழுதுகிறார் ஊர் ஊராக சென்று பரப்புரை செய்கிறார் அறிக்கைகளால் அவதூறுகளுக்கு பதிலடி தருகிறார் களங்களில் முதல் மனிதராக முன்னாடி நிற்கிறார் நடந்தால் நடை பேசினால் நடை என்று வாழும் அவரிடமிருந்து நாம் இன்னும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் ஆசிரியர் ஐயா அவர்களே தலைவர் கலைஞரையும் தந்தை பெரியாரையும் கடந்த பெருவாழ்வை நீங்க வாழணும் ஓய்வெடுத்து என்று நான் சொல்ல மாட்டேன் பணிகளை செய்ய நாங்களும் இருக்கிறோம் உங்கள் பணிச்சுமையை கேட்குறேன் ஒரு காலத்தில் தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவு பரப்புரை மேற்கொண்டு வீதிகளில் வந்தப்போ சில செருப்பு வீசினாங்க கல் வீசினாங்க ஏன் கத்தி கூட வீசினாங்க ஆனால் இன்னைக்கு பெரியாரின் சிந்தனை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் போற்றப்படுது அந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு பகுத்திருப்பது அந்த பெரியாரின் படத்தை திறந்து வச்சு நான் பூரி படைஞ்சேன் இது பெரியாருடைய சிந்தனைக்கும் திராவிடக் கழகத்தோட கொள்கைக்கும் கிடைச்ச மதிப்பு மரியாதை பெரியார் உலகமயம் ஆகணும் உலக பெரியார் மயம் ஆகணும்னு நாள்தோறும் உழைக்கக்கூடிய மாணவிக ஆசிரியர்களுடைய உழைப்புக்கு கிடைச்ச பலன் திராவிட இயக்கத்துடைய வரலாற்றை சொல்லும் அறிவு கருவூலமாக தந்தை பெரியாரின் சிந்தனைகளையும் அறிவுச் செல்வத்தையும் உலகத்தின் கவனத்தை இருக்கக்கூடிய வகையில் கொண்டு செல்ல திருச்சி சிறகனூரில் உருவாக்கிட்டு வர பெரியார் உலகம் மிக சிறப்பாக உருவாக வேண்டும் என்று நம்ம மாணவிக ஆசிரியர் அவர்கள் எப்படியெல்லாம் கவனத்தோடு உழைச்சிக்கிட்டு வரார்னு எனக்கு தெரியும் நம்ம அரசு அவருக்கு தகைசால் தமிழர் விருதோட தந்த பணத்தை கூட அவர் பெரியார் உலகத்துக்கு தான் தந்திருக்கதாக சொன்னார் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு வர பெரியார் உலகத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பங்களிக்காமல் இருக்க முடியுமா எனவே மீண்டும் சொல்லுகிறேன் நீங்கள் உருவாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெரியார் உலகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பங்களிக்காமல் இருக்க முடியுமா எனவே என்னோட ஒரு மாத சம்பளத்தை பெரியார் உலகத்துக்காக கொடுக்கலாம் என முடிவெடுத்தேன் இதை பற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களிடத்தில் பொருளாளர் நம்முடைய டி ஆர் பாலு அவர்களிடத்தில் துணை பொதுச் செயலாளர் நம்முடைய ராஜா இடத்துல சொன்ன உடனே அவங்க நம்ம இன்னைக்கு வளர்ந்து ஆளாகி மரியாதையோடு நிற்கிறதே ஐயா தான் நீங்கள் அறிவியுங்கள் திமுகவோட நூத்தி இருபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் மக்களவை மாநிலங்களை சார்ந்திருக்கக்கூடிய முப்பத்தோரு எம்பிக்கள் ஆகியோருடைய ஒரு மாத சம்பளத்தை சேர்த்து கொடுப்போம்னு சொன்னாங்க எங்க எல்லோருடைய ஒரு மாத சம்பளம் சுமார் ஒன்னரை கோடி ரூபாய் அந்த பணத்தை பெரியார் உலகத்துக்கு மகிழ்ச்சியோடு நன்றி உணர்வோடு கொடுக்கறதுல நாங்கள் எல்லாரும் பெருமை ஐயா பெருமை அடைகிறோம் இந்த இனம் சுயமரியாதை உணர்வை பெற்று பகுத்தறிவு சிந்தனையை பெற்று முன்னேறி வந்துவிட்டதா என்று உயிர் பிரியும் காலம் வரை மூத்திர சட்டியோடு சுமந்து கொண்டு போராடின தந்தை பெரியாரின் உழைப்பை நாம தொடர்ந்து முன்னெடுக்கணும் மானமும் அறிவும் உள்ள மக்களா நாம தொடர்ந்து நடைபெறணும் தான் வாழும் காலத்திலேயே தன்னுடைய சிந்தனைகள் செயல்படம் பெறுவதை பார்க்கும் வாய்ப்பு தந்தை பெரியாருக்கு தான் கிடைச்சது பேரறிஞர் அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தை ஏற்றினார் தலைவர் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்ட அங்கீகாரம் வழங்கினார் அதோட நீட்சியாகத்தான் சமூக நிதிக்கான இடஒதுக்கீடுகள் மகளிர் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் ஏராளமானவற்றை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் மாணவிக ஆசிரியர் அவர்கள் இந்த மாநாட்டில் நல்ல பல தீர்மானங்களை வடித்து தந்திருக்கிறார் நான் மாணவிக ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொள்வது இதுக்கான பரப்புரைகளை நீங்க சமூகத்தில் செய்யுங்க மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சியை பயன்படுத்தி இவற்றை சட்டங்களாக விதிமுறைகளாக நெறிமுறைகளாக மாற்றும் பணிகளை திராவிட முன்னேற்றக் கழகம் பார்த்துக்கொள்ளும் இந்த தமிழ் சமூகம் சிந்தனை ரீதியாக முன்னோக்கி செல்ல நம்ம திராவிட மாடலாக செய்துள்ள முன்னெடுப்புகளை சிலவற்றை சொல்லணும்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சனை அர்ச்சகராக ஆணைகள் வழங்கியிருக்கிறோம் சாதி வேறுபாடு மட்டுமல்ல பால் உடைத்து பெண்களையும் அர்ச்சகராக்கி இருக்கிறோம் தந்தை பெரியார் பிறந்தநாளையும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாளையும் தமிழ்நாட்டோட முக்கிய நாளாக கருதி உறுதியும் எடுக்குது ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்கிற காலனி என்று சொல்ல அகற்ற வச்சிருக்கிறோம் சாதி பேராக இருக்கக்கூடிய விடுதிகளை சமூக நிதி விடுதிகளாக மாற்றி இருக்கிறோம் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களை சந்தித்து சாதி பெயர்களோட இறுதி எடுத்து இரு என்று முடிவடையக்கூடிய மாற்றம் செஞ்சு மக்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க செய்யணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறேன் மனிதர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வேற்றுமையும் விரட்ட சமூக நிதி சமத்துவம் சகோதரத்துவம் பகுத்தறிவு பொது உடைமை கல்வி உரிமை அதிகாரி உரிமை ஆகியவை வேண்டும் அப்படிப்பட்ட சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கத்தான் திராவிட மாநில அரசு பாடுபட்டுக் கொண்டிருக்கு இன்னும் சொல்றேன் சிலர் கேட்கிறாங்க இவங்க பவலை வீடாக கொண்டாடுறாங்க நூற்றாண்டு வீடாக கொண்டாடுறாங்க ஆனா இங்க எதுவும் மாறலையே அப்படின்னு கேட்குறாங்க அவங்களுடைய கேள்வியில் இருக்கிறது அக்கறை இல்லை ஆணவம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நாங்கள் உருவாக்கின கட்டமைப்பை உங்களால் உடைக்க முடியல பாருங்க என்று சவால் அது இங்கே கூடியிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது இந்த நூறு ஆண்டுகளில் நாம மாற்றத்திற்கான விதைகளை மட்டும்தான் விதைச்சிருக்கிறோம் இங்கே எதுவுமே மாறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்படியெல்லாம் என்னவெல்லாம் செய்தி திட்டம் போடுறாங்கன்னு நாட்டில் நடக்கிற செய்திகளை உற்று பாருங்க தமிழ்நாடு ஏன் தனித்து உயர்ந்து நிற்குதுன்னு புரியும் தந்தை பெரியாருடைய இந்த ஏக்கம் முடிஞ்சுடும் நினைச்சாங்க பேரறிஞர் அண்ணா எழுந்தார் அடுத்த தலைவர் கலைஞர் வந்தார் கலைஞருக்கு பிறகு இந்த ஏக்கம் அவ்வளவுதான் என்றார்கள் மக்களின் ஆதரவோடு நான் வந்தேன் என்னை பற்றி என் அண்ண பைகளை எல்லாம் பரப்பி பார்த்தாங்க இப்பவும் பரப்புறாங்க நான் எப்பவும் போல என்னுடைய செயல்களால் மட்டுமே பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் இந்த ஏக்கத்துடைய கொள்கைகள் தமிழர்களுடைய ரத்தத்தில் கலந்து இருக்கக்கூடிய கொள்கைகள் கடைசி தமிழர்களை மூச்சு இருக்கும் வரை அவர் உயிரில் சுயமரியாதை உணவு இருக்கும் வரை எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் இந்த இனம் சளைக்காமல் போராடும் சிலர் திமுகவை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க அதுக்கு பொருள் ஒடுக்கப்பட்ட விட்டு குழந்தைகள் படிக்கிறது பிடிக்காது இந்த இனத்திலிருந்து படித்து முன்னேறி ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு வர்றது பிடிக்காது இடஒதுக்கீடு பிடிக்காது சமூக நீதி பிடிக்காது சமத்துவம் பிடிக்காது சரிசமமா உட்கார்றது பிடிக்காது எல்லோரும் கோயிலுக்குள் நுழைகிறது பிடிக்காது அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகிறது பிடிக்காது ஒற்றுமையாக இருக்கிறது பிடிக்காது தமிழ் பிடிக்காது தமிழர்கள் பிடிக்காது நாம் தலை நிமிர்ந்து நடக்கிறது பிடிக்காது இந்த நூற்றாண்டுகளை கொஞ்ச நஞ்சமா நம்ம மக்களுக்கு கிடைச்ச வேக வேகமா கிடைத்திருப்பதை வேக வேகமாக பறிக்கணும்னு நினைக்கிறாங்க சுயமரியாதை இயக்கம் தேடித்தந்த உயர்வை பறிக்கிற சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அறிவியலை பின்னுக்கு தள்ளி பிற்போக்குத்தனங்களையும் ஆதிக்கத்தையும் மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்திய நாட்டையே ஒரு நூற்றாண்டுக்கு பின்னோக்கி எடுத்து செல்ல நுணுக்கமாகவும் தீவிரமாகவும் முயற்சி அணந்து கொண்டிருக்கிறது இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிற அரண் தான் திராவிட மாடல் அதனால்தான் அண்ணாவும் கலைஞரும் சொல்லாதத இந்த ஸ்டாலின் ஏன் செய்கிறான்னு டென்ஷன் ஆகிறாங்க அவங்களுக்கு தான் நான் திரும்ப திரும்ப திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் அடுத்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் சொல்ல போறோம் வரப்போறது அரசியல் தேர்தல் கிடையாது தமிழினம் தன்னை காத்துக் கொள்ளக்கூடிய சமுதாய தேர்தல் கொள்கையற்ற அதிமுகவினரால் பத்தாண்டுகள் போன தமிழ்நாட்டை மக்களின் ஆதரவோடு மீட்டெடுத்து இந்த நான்கு ஆண்டுகள் வளப்படுத்தி இருக்கிறோம் வரலாறு காணாத வகையில் வளர்ச்சி பாதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம் இதை திராவிடத்துக்கு எதிரான பாஜகவும் திராவிடம்னா என்னென்ன தெரியாத திரு பழனிசாமி அவர்களின் அதிமுகவும் மீண்டும் கபலைகரம் பண்ணாலும் பார்க்குறாங்க தமிழ்நாட்டை நாசப்படுத்த துடிக்கக்கூடிய கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தணும் அதுக்காகத்தான் கொள்கை தெளிவும் போராட்ட குணமும் செயல் திட்டமும் ஒற்றுமை உணர்வும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்குத்தான் இருக்கு எனவே ஏழாவது முறை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்திட இந்த கூட்டணியின் வெற்றிக்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன் தமிழ்நாடு எப்பொழுது மகிழ்ச்சியா வாழ் நிலைமையை உறுதி செய்ய பகுத்தறிவு சிந்தனையும் சுயமரியாதை உணர்வையும் தொடர்ந்து மக்களுடைய விதைத்திட இந்த கருஞ்சட்டை பட்டாலும் உறுதிமொழி எடுக்கும் மாநாடு தான் இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு திராவிடக் கழக மாநில மாநாடு தமிழ்நாட்டை தலைமுனிய விடமாட்டேன் என்றும் உறுதி எடுப்போம் வென்று காட்டுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்